ஒரு மகர லக்னத்திலே ஒருத்தர் பிறந்து விட்டால் அவர்கள் லக்னாதிபதி பத்தாம் இடத்திலே உச்சமாகிறார். பத்து என்பது கர்மஸ்தானம், பத்து என்பது மாமியார், ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம். அனைத்து மகர லக்னக்காரர்களுக்கும் மாமியார் தான் தெய்வம் என்பதை நீங்க ஏத்துக்கணும். சித்தர் யுகத்துல ஒரு வீடியோ வருதுன்னா அந்த வீடியோவுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அமானுஷ்ய சக்தி இருக்குதுன்னு நம்புங்க. ஏன்னா நான் பயணப்பட்ட பிறகுதான் நான் பேசுவேன். ஏன்னா எவ்வளவு சேனல்ல கேட்பாங்க பேசுங்கன்னு. நோ, நான் போயிருக்கணும், நான் பார்த்துருக்கணும், நான் அனுபவப்பட்டிருக்கணும். இதுக்கெல்லாம் எனக்கு யார் வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அங்கதான் நான் பேசுவேன். நான் சித்தர் யுகத்துல போட்ட எல்லா வீடியோவும் நீங்க பாருங்க, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கண்டென்ட்டுக்கும் ஒரு உயிர் இருக்குங்க. மகர லக்னம் யாராக இருந்தாலும் சோளிங்கர்ல போய் நரசிம்மரை பாருங்க. இப்போ ஒரு டவுட் வரும், சார் நான் மதுரை சார், ஒத்தக்கடை நரசிம்மரை பார்க்கலாமா? தாராளமா பார்க்கலாம் சார். நான் விழுப்புரம் பரிக்கல்ல போய் பாருங்க, பாண்டிச்சேரி பூவரசங்குப்பம் போய் பாருங்க. நரசிம்மரை சென்று பார்க்கும் போது சார் நான் சேலம் சார், நாமக்கல் போங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பலன் பார்த்துட்டே வரோம். அதன் நடுவுல வாஸ்து கொஞ்சம், கோவில் கொஞ்சம், ஜீவசமாதி கொஞ்சம் பார்க்குறோம். மகர லக்னம் எப்போ வரும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஆபீஸ்ல டெய்லி கேட்கறீங்க. மகர லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை என்ன சொல்லுங்க சார், பேசிக்கான விஷயம், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஒரு மகர லக்னத்திலே ஒருத்தர் பிறந்து விட்டால் அவர்கள் லக்னாதிபதி பத்தாம் இடத்திலே உச்சமாகிறார். பத்து என்பது கர்மஸ்தானம், பத்து என்பது மாமியார், ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம். அனைத்து மகர லக்னக்காரர்களுக்கும் மாமியார் தான் தெய்வம் என்பதை நீங்க ஏத்துக்கணும். இப்ப இப்போ ஒரு டவுட் வரும், என்ன தெரியுமா சார், நான் மகர லக்னம், என் மாமியார் தான் எனக்கு தெய்வம்னா அப்ப என் அம்மா எனக்கு தெய்வம் இல்லையா சார் அப்படின்னா, மகர லக்னக்காரர்களுக்கு மனைவியாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அவர்கள் மாமியார் தான் தெய்வம். அதுதான் இறைவன் மாத்தி வைக்கிறார் பாருங்க. எந்த இடத்துல டிஸ்ட் வைக்கிறாருன்னு நீங்க பாத்துக்கணும். நான் யாருக்குமே இந்த கான்செப்ட் சொல்லலை. ஏனென்றால் லக்னாதிபதி சனி, மகர லக்னம்னா சனி, சரிங்களா? சரி, சனி. சனி பகவான் என்றால் என்ன? இளமையிலே முதுமை, இளமையிலே வறுமை, இளமையிலே கடின உழைப்பு, அனுபவம். அவ்வளவு சீக்கிரம் அந்த ஒரு விஷயத்தை நம்பாம கொஞ்சம் யோசிக்கணும். சரி, சனினா நோய், சனினா கடன், சனினா அசிங்கம், அவமானங்களை சந்தித்த ஒரு நபர்னு சொல்லலாம் மகர லக்னம்னா. சரி, ரைட். பத்தாம் இடத்துல போய் லக்னாதிபதி உச்சமாவதை மகர லக்னக்காரர்களுக்கு என்ன காட்டுதுன்னா, இடி விழுந்தாலும் மழை பெஞ்சாலும் சரி, சுனாமியே வந்தாலும் காலையில எழுந்த உடனே உங்களுடைய மைண்ட் வேலையில மட்டும்தான் இருக்கணும்ன்றதை உணர்த்துகிறது. வேலை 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 வேலை, எப்பவுமே வேலை சார்ந்த விஷயங்கள தான் ஒருத்தர் ஃபோக்கஸ் பண்ணணும். அவர் யாரு? அவர் தான் மகர லக்னம். ஹாயா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம், அது உங்களுக்கு செட் ஆகாது.
இதை நல்லா மகர லக்னக்காரங்க புரிஞ்சுக்கணும். சார் நான் உழைக்க தயார் சார், உண்மையில உழைக்க தயார், நான் எப்பவுமே ஒர்க் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கேத்த லூப் எனக்கு கிடைக்கணுமே அப்படின்னா உங்க மாமியார் காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம். சார் இளம் வயசு சார், கல்யாணமே ஆகல, நீங்க மாமியார் காலில் கூட சொல்றீங்களே. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோளிங்கர் நரசிம்மரை சென்று நீங்கள் மகர லக்னமாக இருந்து நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமையில நீங்க போய் சோளிங்கர்ல நரசிம்மர் கிட்ட ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி லூப் கிடைக்குதுன்னு பாருங்க. அப்படியே மிராக்கல் நடக்கும் பாருங்க. நான் சொல்லுகின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அனுபவப்படாத விஷயம், பார்க்காத விஷயம் நான் பேச மாட்டேன். என்னுடைய அப்படி பேசணும்னு நினைச்சா நான் எவ்வளவு கோவில் அப்படியே கும்பகோணத்தை பத்தி ஆயிரம் வீடியோ போடலாம், திருவண்ணாமலை பத்தி ரெண்டாயிரம் வீடியோ போடலாம், காஞ்சிபுரத்தை பத்தி நூறு வீடியோ போடலாம். ஆனா நான் போயிருக்கணும். போகாத விஷயத்த சொல்ல மாட்டேன். நிறைய பேர் கேட்பாங்க, சார் இந்த கோயிலை பத்தி பேசுங்க சார், அந்த கோயில். நான் போயிருக்கிறேன்னா, நான் பார்த்துருக்கிறேன்னா. சித்தர் யுகத்துல ஒரு வீடியோ வருதுன்னா அந்த வீடியோக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அமானுஷ்ய சக்தி இருக்குதுன்னு நம்புங்க. ஏன்னா நான் பயணப்பட்ட பிறகுதான் நான் பேசுவேன். ஏன்னா எவ்வளவு சேனல்ல கேட்பாங்க பேசுங்கன்னு. நோ, நான் போயிருக்கணும், நான் பார்த்துருக்கணும், நான் அனுபவப்பட்டிருக்கணும். இதுக்கெல்லாம் எனக்கு யார் வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அங்கதான் நான் பேசுவேன். நான் சித்தர் யுகத்துல போட்ட எல்லா வீடியோவும் நீங்க பாருங்க, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கண்டென்ட்டுக்கும் ஒரு உயிர் இருக்கும். சும்மா சாதாரணமான ஒரு விஷயத்த நம்ம பொது தளத்துல பதிவிட முடியாது. ஏதோ ஒரு குக்கிராமத்துல ஏதோ ஒரு மூலையில என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடாதா என்று பல வருஷமா ஏங்குற ஒரு கிராமத்துல இருக்க ஒரு ஏழை மாணவனோ ஒரு பாமர ஏழையோ ஜெயிச்சாதான் என்னுடைய வெற்றி. என்னுடைய வெற்றி என்னுடைய பொருளாதார வெற்றி அல்ல. நான் ஜெயிக்கிறது ஜெயிப்பது இல்லை, என் மக்கள் ஜெயிக்கிறது தான் என்னுடைய வெற்றி. ஒரு மருத்துவருடைய வெற்றி எங்க இருக்கு? ஒரு நோயாளி குணப்படுத்துறதுல. ஒரு ஆசிரியருடைய வெற்றி எங்க இருக்கு? ஒரு மாணவனை பாஸ் பண்ண வைக்கிறதுல. ஒரு ஜோதிடரோட வெற்றி எங்க இருக்கு? பல வருஷமா காப்பாற்ற முடியாத தவிக்கிற ஒருத்தனை மேல தூக்கி விடுறதுல. அது அங்கதான் நான் நிக்கிறேன். அதனால் என் மக்களாகிய நீங்கள் நிச்சயமாக பெரிய அளவுல ஜெயிப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏன்னா பல பிரச்சனையை கடந்து வந்தவன் நான். அதனாலதான் இறைவன் சிறு வயதிலே பல கடினமான பாதையில் என்னை பயணிக்க வச்சு நீ பல பேருக்கு வழிகாட்டணும்னா நீ முதல்ல தெளிவடையணும்டான்ட்டு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கடினமான பாதையை கிடைக்க வச்சார். அதுக்கு இப்ப நான் வந்து பல பேருக்கு வழி சொல்லிட்டு இருக்கேன்னா அப்ப எவ்வளவு பெரிய கடினமான பாதையை நான் கடந்திருப்பேன் நீங்க பார்க்கணும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒவ்வொருவரும் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுவீங்க. நீங்க நிச்சயமாக ஜெயிப்பீங்கன்றத ஆணித்தரமா நீங்க எழுதி வச்சுக்கீங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் சொன்னதை சரியா செய்யுங்க. மகர லக்னம் யாராக இருந்தாலும் சோழிங்கர்ல போய் நரசிம்மரை பாருங்க. இப்போ ஒரு டவுட் வரும், சார் நான் மதுரை சார், ஒத்தக்கடை நரசிம்மரை பார்க்கலாமா? தாராளமா பார்க்கலாம் சார். நான் விழுப்புரம் பரிக்கல்ல போய் பாருங்க, பாண்டிச்சேரி பூவரசங்குப்பம் போய் பாருங்க. நரசிம்மரை சென்று பார்க்கும் போது சார் நான் சேலம் சார், நாமக்கல் போங்க. நீங்கள் நரசிம்மரை சென்று பார்க்கும்போது வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும். திருமணமானவர்கள் மாமியாரை தெய்வமாக மதிக்க வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக மகர லக்னக்காரர்கள் அனைவரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய. ஏன் மாமியார் சொல்றேன்னா, பத்தாம் இடத்துல சனி உச்சம், லக்னாதிபதி பத்திலே உச்சம். பத்து என்றால் கர்மஸ்தானம், பத்து என்றால் மாமியார், சனி என்றால் காலு. அதனாலதான் மாமியார் காலில் கூட சொல்றேன். மாமியார் தான் தெய்வம் என்பது வந்து. எப்பொழுது மாமியாருடைய அனுகிரகம் ஒரு மகர லக்னக்காரர் கிடைக்குதோ அவன் கோடீஸ்வரன். எப்பொழுது மாமியாருடைய மன வருத்தத்துக்கு ஆளாகிறோனோ அவன் டோட்டலா எல்லாத்தையும். இது யாராக இருந்தாலும் இது பொருந்தும் என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் இதுபோல ஒரு நல்ல பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.